வணக்கம் இல்லையே விஷன் நைன்டீனுக்காக நான் உங்கள் லக்ஷ்மி நாராயணன் பணம் பார்க்குறது வார ராசி பலன் ஒன்பதாம் தேதியிலேருந்து பதினஞ்சாம் தேதி வரை எப்படி இருக்க போதான்னு பார்க்க போகிறோம் ஸோ எப்போதும் சொல்கிறதாங்க லக்னத்துக்கு பாருங்கள் ராசிக்கு பார்ப்பதை விட லக்னத்துக்கு பார்க்குற ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும் உதாரணமாக ஒரு மகர லக்னம் ரிச்சிக ராசினா நீங்கள் ரிச்சிக ராசிக்கான பலன்களை பார்க்குற மகர ராசிக்கான பழங்களை பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும் முதல்ல வரது புது பலங்கள் ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தசா புத்தி பலங்கள் வரும் ஸோ உங்களுக்கு என்ன தசா புத்தி அந்தரங்கள் வருதோ அதை மிங்கிள் பண்ணி பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்ட்டாக இருக்கும் வீடியோட எண்டில் வந்து டிப் ஆஃப் த வீக் இருக்குது மறக்காமல் பாருங்கள் சிம்ம ஸோ சிம்மராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களது ராசியாதிபதி சூரியன் சூரியன் வந்து நாளில் இருக்கும்போது நல்ல ஏற்றங்கள் நல்ல லாபங்கள் வருவதற்கான வாய்ப்பு அதுவும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு புதனுடைய சாரத்தில் இருக்கும்போது நல்ல வருமானங்களை கொடுப்பதற்கான வைக்கலாம் ரொம்ப நல்லா இருக்குது சிம்ம வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாம் அதிபதி மற்றும் பதினொன்றாம் அதிபதியான புதன் வந்து நாளில் இருக்கும் பொழுது நல்ல ஏற்றங்கள் நல்ல லாபங்களும் வருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குங்க ஸோ அது ரொம்ப சிறப்பான விஷயங்கள் தான் சொத்துக்கள் வீடு வாசல் சம்மந்தமான விஷயம் வண்டி வாங்கினால் நல்ல லாபங்கள் வரதுக்கான வைக்கலாம் ரொம்ப நல்லா இருக்குது அதுக்கப்புறமாக மூன்று மற்றும் பா பத்தாம் அதிபதியான சுக்கரன் அது வந்து ஆறில் இருக்கும்போது உங்களுக்கு வந்து புதிய ஒப்பந்தங்கள் க வேலையில் வந்து நிறைய மாற்றங்கள் நிறைய பயணங்கள் மேற்கொள்வதற்கான ரொம்ப நல்லாயிருக்கு ஒரு நான்கு மற்றும் ஒன்பதாம் அதிபதியான செவ்வாய் பன்னிரெண்டில் இருக்கும்போது தாயார் மற்றும் தந்தை சார்ந்த உறவுகளில் வந்து சின்னதாக மன வருத்தங்கள் இருக்கும் ஸோ அவங்களால வந்து ஒரு மன மன உளைச்சல் வரதுக்கான ஆகலாம் ரொம்ப கவனமாக இருக்கணும் ஸோ அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு ஐந்தாம் அதிபதி மற்றும் எட்டாம் அதிபதி வந்து பற்றி இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயங்கள் குழந்தைகள் சம்பந்தமான விஷயங்கள் கொஞ்சம் மன கலக்கங்களை ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப கவனமாக இருக்கணுங்க ஸோ உங்களது ஆறாம் அதிபதியான சனி வந்து ஏழில் இருக்கும்போது கணவன் மணிக்கினோட வந்து சின்னதாக ஒரு டிஃப்ரென்ஸாக அப்படின்னு ஒரு ஸ்ட்ரெஸ் வர்றதுக்கான ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டங்கள் அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு ஏழாம் அதிபதி ஸோ ஏழாம் அதி சனி வந்து விட ரொம்ப சிறப்பாக இருந்தாலும் அது வந்து ராகுடைய சாரத்தில் இருக்கும்போது தேவையில்லாத மன உள்ளுக்குள்ளே உள்ளுக்குள்ளேயே வந்து மனசுக்குள்ளேயே திட்டிக்கிறது உள்ளுக்குள்ளேயே புலம்புறது வெளியில் கொட்டாமல் இருக்கிற மாதிரி விஷயங்கள் நெகட்டிவிட்டி இருக்கும் ஸோ கொஞ்சம் கணவன் மனைவினாலும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும் அதுக்கப்புறம் உங்களுக்கு எட்டில் உள்ள ராகு சனியுடைய சாரம் கொஞ்சம் எமோஷன்ஸ் ஜாஸ்தி இருக்கும் ஸோ அதனால் வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கணும் எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் உட்காந்து கணவன் மனைவி வந்து உட்காந்து பேசுறது ரொம்ப ரொம்ப நல்லது ஸோ உங்களது ஒன்பதாம் அதிபதியான செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பன்னிரெண்டில் இருக்கும்போது ரொம்ப கவனமாக இருக்கணுங்க அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நான்கொன்பதாம் மதிபதிருந்து பன்னிரெண்டில் இருக்கும்போது தாய் தந்தை வந்து பின்னாடி வந்து நம்மளை கேவலமாக பேசுறது கொஞ்சம் அவதூறாக பேசுகிற மாதிரி விஷயங்களை கண்டிப்பாக ஏற்படுத்தும் அதுக்கப்புறம் உங்களுக்கு ப பத்தாம் மதிப்பு சுக்கரன் வந்து ஆறில் இருக்கும்போது தொழிலுக்கு தேவையான நிறைய கடன்கள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க ஸோ இதுவரை பார்த்தது பொது பழங்கள் இப்போ பார்க்க போது தசாபதி பழங்கள் சிம்ம லக்னமாக இருந்த சூரிய தசாபத்தி சூரியன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நாளில் இருக்காருங்க ஸோ நாளில் உள்ள சூரியன் வந்து சிறப்பான பழங்கள் நல்ல ஏற்றுங்கள் நல்ல லாபங்கள் வருவதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லாயிருக்கு நல்ல வருமானங்கள் வரதுக்கான வாய்ப்புகளும் ரொம்ப நல்லாயிருக்குங்க சிம்ம லகனம் வந்து சந்திர தசாபுத்தியான சந்திரன் சந்திரன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு வாரத்தின் முற்பகுதி திங்கள் செவ்வாயில் வந்து அவர் வந்து சந்திராஷ்டமா காலகட்டம் இருக்கும்போது அந்த காலகட்டத்தின் போது கொஞ்சம் கவனமாக இருக்கணும் மற்றபடி எல்லாமே சிறப்பான பழங்களை கண்டிப்பாக சிம்ம சிம்மலகனமாக வந்து செவ்வாய் தசாப்தி செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பண்டிகை இருக்கும்போது தாய் தந்தையினால ஒரு ஏக்கங்களோ ஒரு ஸ்ட்ரெஸ்ஸோ டென்ஷனோ மனக்கலையோ வருதுக்கான எப்படி ரொம்ப கவனமாக இருக்கணும் அவங்க எதாவது பேசிட்டாங்க இப்படி பேசிட்டாங்கிற மாதிரி விஷயங்கள் கேக்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்கும் ஸோ அதை கொஞ்சம் பார்த்துருந்துக்குங்க அதுக்கப்புறம் பார்க்கும்போது சிம்ம லகனமாக இருந்து ராகு தசாபு ராகு வந்து எட்டிலிருந்து சனி சார்லும் கணவன் மனைவி நல்ல உள்ளுக்குள்ளே வந்து ஒரு புகச்சல் ஒரு ஸ்ட்ரெஸ்ஸு சக்ஸஸ் வரும் பார்ட்னர்ஷிப் நடுவில் கொஞ்சம் கவனம் தேவை சிம்ம லக்னமாக இருந்து குரு தசாபதி குரு வந்து பார்த்திங்கன்னா பத்தில் இருக்கார் ஸோ பத்தில் உள்ள குரு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அஞ்சாம் அதிபதியாக இருந்து பத்தில் உள்ள குரு வந்து சிறப்பான பலன்கள் கொடுப்பார்னா கொஞ்சம் கவனமாக இருக்கும் அதீதமான ஒரு கால் வைக்காமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது ஏன்னா அஞ்சுக்கு எட்டு வந்து பத்தாம் இடம் ஸோ அதனால் தொழில் ரீதியான விஷயம் நிறைய சேஞ்சஸ் பண்ணுவீங்க கொஞ்சம் கவனமாக ஹேண்டில் பண்ண வேண்டியது ஏன்னா நிறைய செலவுகள் பண்ணுற மாதிரி விஷயங்களையும் கண்டிப்பாக இழுத்து கொஞ்சம் கவனமா இருங்க சிம்ம லக்னமாக வந்து சனி தசாவது சனி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எட்டாம் எட்டாமது சாரப்பரால் கொஞ்சம் எமோஷன்ஸும் கணவன் மணிக்கணுன்னு ஒரு எமோஷன்ஸோ ஸ்ட்ரெஸ்ஸோ வர்றதுக்கான ரொம்ப கவனமாக இருக்கும் சிம்ம லக்னமாக இருந்து புதன் தசாவது புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து நாளில் இருக்கும்போது நல்ல வருமானங்கள் பூமி பூமி சம்மந்தமான விஷயங்கள் தாயார் நல்ல லாபங்கள் நல்ல வருமானங்கள் வரதுக்கான ரொம்ப சிறப்பாக இருக்குது சிம்ம லகனமாக இருந்து கேது திசாவது கேது வந்து உங்களுக்கு இரண்டில் இருக்கும்போது அது சூரியன் சாரத்தில் இருக்கும்போது நல்ல ஒரு புதிய வீடுகள் ஏதாவது பழைய வீடு வாங்கி பராமரித்து பண்ணி வாங்கலாமாங்கிற எண்ணங்களை நிறைய ஏற்படுத்தும் தாயாரோட உடல்நலம் சார்ந்த விஷயங்கள் கொஞ்சம் கவனதே மற்றபடி எல்லாமே சிறப்புங்க அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சிம்ம லக்னமாக சுக்கர தேசம் சுக்கரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஆறில் இருக்கும்போது வேலை சம்பந்தமான விஷயங்கள் நல்ல ஏற்றங்கள் நல்ல லாபங்கள் வரதுக்கான இப்போ ரொம்ப சிறப்பாக இருக்குது ஏதாவது வீடு வண்டி வாகனங்கள்லாம் வந்து ஒரு லோன் போட்டு வாங்கலாங்கிற எண்ணங்களை கண்டிப்பாக ஏற்படுத்தும் ஸோ மற்றபடி என்னங்க ஒரு நல்ல விஷயங்கள் நல்லா மாட்டோம்னா ஒரு பிரார்த்தனை விஷயமானதாக இரணை பிரார்த்தனை கண்டிப்பாக தேவை போகிறதுக்கான வைப்பாங்க ரொம்ப சிறப்பாக இருக்குது ஆஃப் த வீக் ஸோ டிப் ஆஃப் த வீக்கில் வந்து மாந்திரிகம் என்பது நல்லதாக கெட்டதா அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம சொல்ல போகிறோம் அப்புறம் ஸோ நிறைய பேர் வந்து இந்த பிளாக் மேஜிக்ங்கிற ஒரு விஷயத்தில் வந்து ரொம்ப எடிக்ட் ஆகிருக்காங்க காரணம் என்னென்னா நிறைய சீரியல்ஸு நிறைய வந்து பார்த்திங்கன்னா இந்த பிளாக் மேஜிக்ங்கிற ஒரு விஷயத்த வந்து எல்லாருமே மைண்டில் போட்டுக்கிட்டு எனக்கு காரியம் ஆகணும்னா இந்த மாதிரி பண்ணால் எனக்கு இப்படி ஆகிடும் இப்படி ஆகிடும் சொல்லி போகிறாங்க ஸோ இது நல்லதாக கெட்டதானா கண்டிப்பாக கெட்டதுங்க ஏன்னா வந்து இது வந்து பிளாக் மேஜிக்ன்றது வந்து ஒருத்தனுடைய விதியை வந்து நீங்கள் வந்து ஏதோ ரூபத்தில் போய் உள்ளே அட்டாக் பண்ணி அவனுக்கு வந்து வரவிடாமல் பண்ணுறதோ இல்லை வேறு ஒரு ரூபத்தில் ஒரு மந்திரவாதியை வச்சு பண்ணுறதெல்லாம் வந்து இன்றைக்காகாமல் இன்றைக்கி அந்த மாதிரி ஆட்கள் இல்லை அது வேறு விஷயம் பியூராக வந்து இருக்கிற ஆட்கள் ரொம்ப கம்மி ஒரு அஞ்சு பர்சன்ட் இருந்தால் பெரிய மற்றவனாக ஏமாத்திரால் தான் ஸோ வேறு எனக்கு பர்ஃபெக்டாக தெரியும் இல்லை ஏமாத்திரால் தான் உள்ளே மாட்டிங்கன்னா கிட்ட லட்சக்கடைகளை ஆட்டையை போட்டுருவாங்க ஸோ அந்த மாதிரி வந்து ஒரு திருட்டுத்தனமான ஒரு பிளாக் மெகிஷியன்ஸ் நிறைய பேர் இருக்காங்க சின்ன சின்ன சித்து விலைகள்லாம் பண்ணுவாங்க இல்லைன்னு சொல்ல மாட்டேன் பட் இருந்தாலும் அது பண்ணலாமா பண்ணாதீங்க ஏன்னா வந்து உங்கள் விதிக்கப்பட்ட விதியை நீங்கள் அணிவிச்சு தீரணுங்கிற ஒரு கர்மாவே நீங்கள் அனுபவிச்சு தான் ஆகணுமே ஒழிய அந்த டைமில் போயிட்டு நான் வந்து இது பண்ண மாட்டேன் அது பண்ண மாட்டேன்னு சொன்னிங்கன்னா அது மாட்டிக்கும் ஸோ அது ஒரு விஷயம் பிளாக் மெஜிஷியன் பண்ணிங்கன்னா நாளைக்கு உங்கள் வழியில் வந்து அது வந்து ஒரு கர்மாவாக வந்து இணைஞ்சிரும் நீங்கள் வந்து இன்றைக்கி நல்லா இருக்கணுன்றதுக்காக இன்னொருத்தனை கெடுக்கிறதுக்காக செய்கிற ஒரு விஷயம் கண்டிப்பாக வந்து அது ஒரு பிளாக் அது ஒரு கர்மாவாக மாறி அது உங்களுக்கு குழந்தைகளாக பேர குழந்தைகளாக வந்து உங்களுக்கு வாழ்நாள் ஃபுல்லாக வந்து படுத்தி எடுத்துருங்கிறது உண்மையான விஷயம் ஸோ இதுக்கு ஒரு உதாரணம் ஸோ உதாரணம் சொன்னோம்னா எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் ஸோ ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டு தான் அவர் அவர் வந்து எங்களோடய இருந்தார் நான் சொல்கிறது வந்து ஒரு மோர் தென் ஒரு தேர்ட்டி ஃபைவ் இயர்ஸ் பேக் ஒரு முப்பத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்னாடி வந்து அவங்க இருந்தாங்க ஸோ அவர் வந்து ரொம்ப சாதாரண நிலையில் இருந்தார் ஒரு சைக்கிள் வச்சுட்டு தான் போவார் அவர் சின்னதாக வந்து ஒரு கம்பெனியில் வேலை பார்த்துருந்தார் ஸோ அந்த கம்பெனியில் வேலை பார்த்துட்டு இருக்கும்போது மாத சம்பளத்தில் வேலை பார்ப்பார் ரொம்ப ஒரு லோயர் மிடில் கிளாஸ் லெவலில் தான் இருந்தார் ஸோ அப்படி இருக்கும்போது இவர் என்ன பண்ணார்னா கொஞ்சமாக ஒரு சின்னதாக வந்து ஒரு கம்பெனி ஆரம்பித்தார் அங்கே வேலை பார்த்துக்கிட்டே இங்கே வந்து ஒரு கம்பெனி ஆரம்பித்து அதுக்கப்புறம் அங்கே இருக்க ஆர்டர்ஸ் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக டைவெர்ட் பண்ணி அதை டெவலப் பண்ணார் ஸோ இதுக்கு நடுவில் இருந்து என்ன பண்ணுவார்னால் இவர் வந்து ஒரு சில ஆட்களை கூப்பிட்டு வந்து இந்த எந்திரம் பண்ணி நிறைய மந்திரங்கள் உச்சாடனங்கள் இதெல்லாம் வேலையும் பார்ப்பாருங்க ஸோ இது வே வேலையெல்லாம் பார்த்து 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 பார்த்தீங்கன்னா ஒரு ஆஃபீஸுக்கு போனீங்கன்னா நிறைய தகடுகளாக இருக்கும் நிறைய தகடுகள் இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் வந்து அவர் பண்ணிகிட்டு இருந்தார் குரோத் இருந்ததுனா பயங்கரமான குரோத் இருந்தது க்ரோத்னா எப்படி தெரியல இருக்கும் நிறைய ஆர்டர்ஸு அவர் ஆஃபீஸில் வேலை பார்த்த இடத்துலேருந்து இவர் வந்து அந்த ஆர்டர்ஸ் எல்லாம் வந்து கன்வெர்ட் பண்ணி இங்கே கொண்டு வந்தால் இந்த பக்கம் மாந்திரிக விஷயமும் பண்ணிக்கிட்டு ஆளுங்களை வச்சு பண்ணுவார் பணம் கொடுத்து ஒருத்தர் வந்து பண்ணி கொடுத்துட்டுருந்தார் அந்த மாந்திரி மன்ற ஆளை பார்த்தீங்கன்னா எப்படி இருப்பாத்துறீங்களா ரொம்ப கோரமாக இருப்பார் ஆள் ஸோ அப்போ அவன் எவ்வளோ காசுக்காக எவ்வளோ கெட்டது பண்ணியிருக்கான்றது வந்து அவன் ஃபேஸ் பார்த்தாலே தெரியும் அந்த ஆளுக்கு பார்த்திங்கன்னா மண்டேயில் வந்து ஒரு கொண்ட மாதிரி ஒரு இதே வந்துருக்கும் சதையை வந்து அவர் மாதிரி வெளியில் வந்த மாதிரிலாம் இருக்கும் ஸோ கொஞ்சம் ஒரு மோசமான ஒரு சயின்ஸ் இது அக்கல்ட் சயின்ஸ்னு சொல்லுவோம் ஸோ பிளாக் மெஜிஷியன்ஸில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பண்ணும்போது அந்த ஆள் வந்து அந்த மாதிரி பண்ணிக்கிட்டே இருந்தார் இவருக்கு வந்து நல்ல வளர்ச்சி வளர்ச்சின்னா எப்படி சொல்கிறேன்னா ஒரு சாதாரண கம்பெனியாக தொடரங்குன்றது அதுக்கப்புறம் அது வேலையெல்லாம் விட்டுட்டார் அவர் கீழே வந்து ஒரு பத்து பேர் வேலை செய்கிறாங்க பத்து பதினஞ்சு பேர் அந்த கம்பெனியில் வேலை பார்க்குறாங்க அதுக்கப்புறம் கார் வாங்குறாரு அதுக்கப்புறம் ஃபாரின் கண்ட்ரியோட ட டைய போடுற அளவுக்கு வந்து இவரோட வளர்ச்சி இருந்தது பட் என்ன ஆச்சுன்னா சடனாக அவன் ஒன் டே திடீர்னு ஒரு ஆக்சிடெண்ட் நடந்தது ஒரு சின்னதாக வந்து ஒரு சின்ன ஆக்சிடென்டில் உடனே உயிர் போயிடுச்சு அந்த ஆக்சிடெண்ட்டில் இறக்கணுன்னு அவசியமே கிடையாது திடீர்னு இறந்துட்டார் டோட்டல் எல்லாமே ஷடவுன் ஆயிடுச்சு டோட்டலாக ஷட் டவுன் ஆச்சு அது மட்டும் இல்லாமல் அவருக்கு பெரிய கர்மமாக என்ன வந்ததுன்னா இவருடைய வளர்ச்சி வந்து இன்னைக்கு வந்து அந்த கம்பெனிலேருந்து ஆர்டர்ஸ்லாம் கன்வெர்ட் பண்ணி இது பண்ணார் அப்போ வந்து முதல் குழந்தை அவருக்கு ஏற்கனவே இருந்தது ரெண்டாவது குழந்தைய வந்து அதை பிறக்கும் போது அது மூளை வளர்ச்சி கூட்டியே ஒரு குழந்தையாக பிறந்துச்சு அதனால் அதுக்காக எவ்வளோ செலவு பண்ணார் அவருக்கு வேதனைன்னா அந்த குழந்தையால் ரொம்ப வேதனை இருந்தது ஸோ அவ்வளோ கஷ்டப்பட்டாங்க ஸோ ஏன் சொல்கிறேன்னா அந்த பிளாக் மெஜிஷனுங்கிறது வந்து உங்கள் வம்சாவழியை பாதிக்கும் அப்படிங்கிறதுக்கான உதாரணம் இது ஸோ அவ்வளோ கஷ்டங்களை வந்து அந்த பிளாக் மியூசிஷியன் கொடுத்துரும் ஸோ அதனால் தயவு செய்து யாராச்சும் வந்து இன்றைக்கி நான் நல்லா இருக்கணும் இன்றைக்கி பணம் வரணும் எனக்கு வந்து இவன் அழியணும் இவன் கெட்டு போகணும் இந்த மாதிரிலாம் வந்து தவறான ஒரு ஒரு நெகட்டிவிட்டியாக ஒரு சில விஷயம் செய்ய போனீங்கன்னா உங்களது மகன்கள் பேர குழந்தைகள் கண்டிப்பாக பாதிக்கப்படும் அதனால் வந்து தயவு செய்து அந்த விஷயங்களே போகாதீங்க அது விஷயத்துக்கு பக்கமே போகாமல் இருக்கிறது ரொம்ப நல்லது ஏன்னா நான் கண்ணு கேறி வந்தேன் அவங்க எவ்வளோ பெயின் தெரியுங்களா அவங்க காசு இல்லாத போதே அவ்வளோ சந்தோஷமாக இருந்தாங்க நான் எனக்கு நல்லா தெரியும் காசு இல்லாத போதே அந்த அழகாக சைக்கிளில் போவாங்க அதுக்கப்புறம் ஒரு ஸ்கூட்டர் வச்சுருந்தாரு ஸ்கூட்டரில் அவ்வளோ சந்தோஷமாக போயிட்டு இருந்த ஃபேமிலி அதுக்கப்புறம் அந்த குழந்தை போகிறதுக்கப்புறம் டோட்டல் அவங்க சந்தோஷம் எல்லாமே போயிடுச்சு பணம் இருந்தது பட் சந்தோஷம் டோட்டலாக போயிடுச்சு அவங்க ரொம்ப ஒரு ஒரு என்ன சொல்கிறது ரொம்ப ஒரு கஷ்டத்தோடைய தான் இருந்தாங்க ஸோ அதுக்கப்புறம் ஒன் பயன்டே வந்து அவரும் திடீர்னு ஒரு ஆக்சிடென்ட்டில் இறந்ததுக்கப்புறம் இந்த ஃபேமிலி வந்து டோட்டலாக வந்து ஆனது பார்க்க முடியாது அதுக்கப்புறம் டோட்டலாக அந்த கம்பெனி கம்பெனி எல்லாமே மூடுற மாதிரி சூழ்நிலை ஏற்படுத்திச்சு அதனால் வந்து செய்து இந்த பிளாக் மெஜிஷியனுங்கிற ஒரு விஷயத்துக்கு போகவே போகாதீங்க மாந்திரிகமோ மந்திரமோ இதுக்கு என்னங்க பண்ணலாம் ஒருத்தன் என்னை ஏமாற்றிட்டான் நான் அவனுக்கு நான் திருப்பி செய்ய வேணாம்னா நீங்கள் அந்த மாதிரி போகாதீங்க உங்களை ஏமாற்றிட்டாங்கன்னா இறைவழியிடம் வழிபாடு பண்ணுங்கள் ஸோ வழிபாடுன்றது வந்து வந்து உங்களுக்கு எந்தவித சைடு எஃபெக்ட்டும் கொடுக்காது இறைவனிடம் வழிபாடு பண்ணுங்கள் ஒரு காலகட்டத்திற்கு அப்புறம் அவங்களுக்கு வந்து எல்லாமே வந்து ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வர நல்லது வரும் நமக்கு வந்து நல்ல சந்ததிக்கணும் நம்ம நல்லா இருக்கணும்னு நினைக்கணுமே ஒழிய இந்த மாதிரி வந்து ஒரு தவறான விஷயத்துக்கு கண்டிப்பாக போயிடாதீங்கன்னு சொல்லிட்டு உங்களிடம் விடைபெறுவது உங்கள் லக்ஷ்மி நாராயணன் நன்றி வணக்கம்